அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர நமதி அல்லாசன் நீலமேக சுவாமி அனுதரன் தினம் ஒரு தேவாரம் என்று எம்பெருமான் என் நாவில் புகுந்து தினம் ஒரு தேவாரம் பாடிக்கொண்டிருக்கிறேன். இந்த வாய்ப்பை அளித்த எம்பெருமான் ஈசனுக்கு, உலக பரம்பொருள் ஈசனுக்கும் கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு, இந்த காணொளிக்கு மக்களாகிய சிவநாடார்களாகிய இறை தொண்டர்களாகிய உங்களுடைய ஆதரவும் அளித்ததற்கு மிகச்சிறந்த கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு, இன்று நாம் காண வேண்டிய தேவாரம் திருவீழிமலை பண் குறிஞ்சி, திருச்சிற்றம்பலம். வாசி தீரவே காசு நல்குவீர் மாசில் மிழலையீர் ஏசல் இல்லையே. இறைவராயினீர் மறைகொள் மிழலையீர் கரைகொள் காசினை முறைமை நல்குமே. செய்ய மேனியிர் மொய்கொள் மிழலையீர் பைக்குள் அறவினீர் உய்ய நல்குமே. நீரு பூசி நீர் ஏற தேற நீர் கூறி மழலையீர் பேரும் அருளுமே. காமன் வேவவோர் தூமக் கண்ணினீர் நாம மிழலையீர் சேம நல்குமே. பிணிக்கொள் சடையினீர் மணிக்கொள் மிடறினீர் அணிக்கொள் மிழலையீர் பணிக்கொண்டருளுமே. மங்கை அணினி நீர் துங்க மிழலையீர் கங்கை முடியினீர் சங்கை தவிர்ப்புமே. அரக்கன் நெறி தர இரக்கம் எய்தி நீர் பறக்கும் மிழலையீர் கரங்கை தவிர்ப்புமே. அயனும் ஆளுமா முயலும் முடியினீர் இயலும் மிழலையீர் பயனும் அருளுமே. பரிகொள் தலையினார் அறிவதற்சிலார் வெறிகொள் மிழலையீர் பிரிவதாரியுமே. காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழி மிழலை மேல் தாமும் மொழிகளே. எல்லாம் வல்ல இறையருள்படி நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கலாம், நான் தேவாரம் பாடி நான் பெரிய எக்ஸ்பர்ட்டுன்னு. உண்மையை சொல்லப்போனால் இப்போது இந்த நிமிடம் தான் இந்த தேவாரத்தை வந்து நான் படித்தேன். இதுக்கு முன்னாடி தேவாரம் நிறையா கேட்டிருக்கேன். தேவாரம்லாம் கேட்டால் அந்த இசைக்கும் அதுக்கும் நல்லா தூக்கம் வரும். தேவாரம் திருவாசகம் கேட்டால், ஏன்னா நம்மளை மதிமயங்கி தூங்க வச்சிடும். இதை நான் வந்து பாடலாக படிக்கிறேன்னா படிக்கிறேன்னா பாடல் பாடுறேன்னா எனக்கே தெரியாது. அது உங்களுக்கு தான் தெரியும் நான் படிக்கிறேன்னா பாடல் பாடுறேன்னான்னு. ஆனால் இந்த வாய்ப்பை கொடுத்த இறைவனுக்கும் உங்களுக்கும் எனக்கும் சேர்த்து நன்றி கூறி உங்களிடம் விடைபெறுகிறேன். இந்த காணொலியை பார்க்குறவங்க அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவர்கள் உங்களுக்கு கிடைத்திடவும் எம்பெருமான் பரம்பொருள் அனைவருக்கும் உங்களுக்கும் நல்லாசி வழங்கிட இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம். காணொலி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வேண்டப்பட்டவங்கள்ட்ட இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். தினம் ஒரு தேவாரம் என் வாழ்நாள் இருக்கும் வரை தொடர்ந்து அனைத்து இறைவனுடைய திருப்புகழ் எல்லாமே இதில் வந்து கொண்டே இருக்கும் என் வாழ்நாள் இருக்கும் வரை. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். எல்லா தெய்வமும் ஒன்றுதான். எல்லாத்தையோட தாண்டி படைத்தவன் பிரம்மன், காத்தவன் அருள்பவன், இப்படி எல்லாத்துக்குமே வந்து நம்ம முப்பெரும் இறைவர்கள். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா சூர்சாச்சா பிரம்மா தஸ்மைனி குருவே. இந்த மந்திரம் வந்து இதுதான் வந்து நமக்கு எல்லாத்துக்கும் ஒரே பரம்பொருள். எல்லா வல்ல இறைவனுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு உங்களது விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு ஆதரவு அளித்து கொண்டிருக்கிற எல்லாருக்கும் நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.